ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இப்போ நான் எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னா இந்த கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டுங்க, புது கோயம்பேடு. இதுக்கு பக்கத்தில் இருக்க ஒரு லேஅவுட், ஃப்ரெஷ் லேஅவுட்டு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோங்க. இங்கே என்ன ஸ்பெஷல்னு கேட்டிங்கன்னா, இவங்க கொடுக்குற ரேட்டை விட யாராவது கம்மியாக இருக்குன்னு சொன்னாவே போதும், உங்களுக்கு 10 லட்ச ரூபா கேஷ் ப்ரைஸுங்க. அதாவது மார்க்கெட் விலையை விட ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 500 ரூபா கம்மியாக தராங்க. அது மட்டும் இல்லாமல் ஃப்ரீ ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. பாருங்க, இவ்வளோ கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் ஜிஎஸ்டி ரோட்லேருந்து நடந்து போகிற தூரத்தில் இந்த சைட் வந்து அமைஞ்சிருக்குங்க. இதோட எக்ஸாக்ட் லொக்கேஷன் என்ன, ப்ரைஸு, என்னென்னலாம் அம்யூனிட்டிஸ் கொடுக்காங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிளாம்பாக்கம் கூடுவாஞ்சேரி சர்க்கிளில் லேண்ட் இல்லை வீடு கட்டி வரணும்னாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ மறக்காம ஷேர் பண்ணி விடுங்க. உங்களோட பிசினஸஸ், உங்கள் லேண்ட், வில்லா, பிளாட் ஏதாவது நம்ம சேனலில் ப்ரொமோஷன் பண்ண நினைச்சீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நம்ம கூட பார்த்தீங்கன்னா அதித்தி ஹவுசிங்லேருந்து டேரக்டர் லக்ஷ்மி மேம் தான் இருக்காங்க. அவங்கள்ட்ட இந்த ப்ராஜெக்ட் பற்றின டீட்டெயில் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஹாய் மேம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார்.
சூப்பர். சொல்லுங்கள், இந்த புது ப்ராஜெக்டை பற்றி சொல்லுங்கள்.
சார், இந்த ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னா கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டுக்கு நெக்ஸ்ட் ஸ்டாப்பே நம்ம இந்த ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த ப்ராஜெக்டோட நேம் பார்த்தீங்கன்னா கூடுவாஞ்சேரி 1.2 அதிதி ஹவுசிங்லேருந்து நம்ம இதை லான்ச் பண்ணியிருக்கோம். இது வந்து நம்ம பார்த்தீங்கன்னா ஓன் லேஅவுட்டு, நம்மளோட சொந்த லேஅவுட்டாக எடுத்து நம்ம லான்ச் பண்ணுறனால நீங்கள் மார்க்கெட்டில் இங்கே நம்ம சைட்லேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் நியர்பையில் எந்த ஃப்ரெஷ் லேஅவுட்டுமே கிடையாது. அப்படி யாராவது ஃப்ரெஷ் லேஅவுட் இருக்குன்னு சொன்னாங்கன்னா நம்ம சைட்லேருந்து ஒரு 10 lakh cash ப்ரைஸும் கொடுத்துடலாம். நம்ம அளவு இதே அளவு மெயினில் நம்ம ப்ரைஸில் பண்ணுறாங்கன்னு சொன்னாலே போதும், நம்ம கேஷ் ப்ரைஸ் கொடுத்துடலாம்.
அவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக இருக்கீங்க, எங்கேயுமே பிளாட் இல்லை.
கண்டிப்பாக சார்.
ஆக்சுவலாக மெயினுங்க, மேடம் சொன்ன மாதிரி கிளாம்பாக்கம் பக்கத்தில் தான் நிறைய பேர் லே அவுட் பார்த்துட்டு இருக்கீங்க. அவங்களுக்குலாம் இந்த சைட்டு வந்து கண்டிப்பாக ஆப்டாக இருக்கும். சொல்லுங்கள் மேடம், இதோட லொக்கேஷன் இல்லை சொல்லிட்டீங்க, எவ்வளோ ஏக்கரில் போட்டிருக்கீங்க, எத்தனை ஃபேஸாக டெவலப் பண்ணுறீங்க?
சார், இது டோட்டலாக பார்த்தீங்கன்னா 45 ஏக்கரில் நம்ம பண்ணிட்டு இருக்கோம் சார். ஃபேஸஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இப்போ கரண்ட்டாக நம்ம ஃபஸ்ட்டு ஃபேஸ் லான்ச் பண்ணியிருக்கோம். அந்த லான்ச்சிங்லேயே ரொம்ப பிரம்மாண்டமாக போயிட்டுருக்கு. ஏன்னா கிளாம்பாக்கம் நியர்பையில் லேண்டே இல்லை இல்லையா, எல்லா மக்களாலும் வாங்கக்கூடிய மாதிரி ஒரு ப்ரைஸ்லையும் மெயின்லையும் திக்லி ரெசிடென்ஷியல்.
லேண்டு.
நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே எல்லாமே வீடுங்க தான், வேக்கன் லேண்டே கிடையாது. சுற்றி எல்லாமே நமக்கு வீடுங்க தான். அந்த அளவுக்கு மெயினாக நம்ம இந்த ப்ராஜெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
சரி மேடம், இவ்வளோ டீட்டெயில் சொல்லிட்டீங்க. இந்த சைட்டுக்கு எத்தனை வழி அப்ரோச் இருக்குது உங்களுக்கு?
சார், இந்த சைட்டுக்கு வரணும்னா மொத்தம் 3 வழியாக வரலாம் சார்.
ஓகே
ஒரு வே ஆஃப் அப்ரோச்னு பார்த்தீங்கன்னா அந்த ஜிஎஸ்டி ரோடு இருக்கு இல்லையா, கிளாம்பாக்கம் இருக்க ஜிஎஸ்டி ரோட்ல இருந்து 900 மீட்டர்லேயே நமக்கு வந்துடும்.
ஓகே
இன்னொரு வழி பார்த்தீங்கன்னா 1.2, இன்னொரு வே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1.4 கிலோமீட்டர். சைட் விசிட் வரும்போது நம்ம அந்த 3 வே ஆஃப் அப்ரோச்சுமே காட்டலாம்.
ஓகே.
அந்த 3 வழியாகவே பார்த்தீங்கன்னா எல்லாமே ரெசிடென்ஷியல் தான் சார்.
ஆமாம்,
உங்களுக்கு சேஃப்டியாகவும் இருக்கும், செக்யூரிட்டியாகவும் இருக்கும். எல்லாமே வந்து உங்களுக்கு இண்டிவிஜுவல் வில்லா அண்ட் அப்பார்ட்மெண்ட் அந்த மாதிரி தான் இருக்குமே.
அதே மாதிரி நீங்கள் வர வழியில் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு பார்க் இருக்குங்க. நீங்கள் ஈவினிங் டைம்லலாம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஜனங்களோட கூட்டமே அந்த பார்க்கில் இருக்கும். ஏதோ சின்ன பார்க்லாம் கிடையாது, ஒரு கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச ஒரு 1.5-2 கிலோமீட்டர் என்ன மேடம் அவ்வளோ பெரிய பார்க்கு அங்கே இருக்குதுங்க.
இவ்வளோ மெயினில் இடம் கிடையாது. நீங்கள் தேடி பார்த்துட்டே இந்த சைட்டுக்கு வரலாம். உடனே இங்கே வரணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா ஜிஎஸ்டி பக்கம், இந்த ஸ்டேட் ஹைவேக்கு பக்கமாக எங்கேயுமே பிளாட்டே கிடையாது. சரி மேடம், என்ன ஸ்கொயர் ஃபீட்லேருந்து பிளாட் சைஸ் அவைலபிள் இருக்குது?
சார் இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம 750 ஸ்கொயர் ஃபீட்லேருந்தே கொடுத்துட்ருக்கோம் சார்.
ஓகே.
750 ஸ்கொயர் ஃபீட்லேருந்து ஒரு கிரவுண்ட் வேணாலும் ரெண்டு கிரவுண்ட் வேணாலும் எடுத்துக்கலாம். ஏன்னா இது வந்து மிகப்பெரிய ஒரு கேட்டட் கம்யூனிட்டி, 45 ஏக்கரில் நம்ம லான்ச் பண்ணியிருக்கிறது. கம்யூனிட்டிஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சேஃப்டி, சென்னையை பொறுத்தவரவே மெயினான ஒரு சேஃப்டி விஷயமான செக்யூரிட்டி நம்ம ப்ரொவைட் பண்ணிடுறோம். ஃபுல்லாக உங்களுக்கு காம்பவுண்ட் ஃபென்ஸ் பண்ணி நம்ம கேட்டட் கம்யூனிட்டியாக கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் EB line, 3 phase EB line நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், ஒர்க்கே நடந்துட்டுருக்கு, உள்ளே கொண்டு வந்துட்டோம். இப்போ புதுசாக வீடு கட்டி வர யாராக இருந்தாலுமே இபிக்காகலாம் ஸ்பெண்ட் பண்ணவே வேண்டாம், இங்கேருந்தே நம்ம ப்ரொவைட் பண்ணிடலாம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சோலார் ஸ்ட்ரீட் லைட்ஸ்லேருந்து ரோடு வித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 30 ஃபீட் ரோட்லேருந்து எல்லாமே கொடுத்துட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் சைட் உங்களுக்கு பார்க்க எப்போவுமே க்ரீனிஷாக இருக்கணும்னு அவென்யூ ட்ரீஸும் நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே மேடம், இப்போ ஃப்ரண்டேஜ் ஒரு பிளாட் வாங்க வரணும்னா மெயினாக 30 ஃபீட்டு 33 ஃபீட்லாம் ஃப்ரண்டேஜ் எதிர்பார்ப்பாங்க. அந்த ஃப்ரண்டேஜ்லாம் உங்கள்கிட்ட இருக்கா? கார்னர் பிளாட்ஸ் இருக்கா?
ஆமாம் சார், இது லான்ச்சிங் சைட்னால உங்களுக்கு வந்து ஃப்ரண்டேஜ் பெருசாக இருக்கிறதும் இருக்குது, கார்னர் பிளாட்ஸும் இருக்குது. இப்போ ஃபேஸ் 1ல் லிமிட்டட் பிளாட்ஸ் இருக்கனால ஃபேஸ் 2 அதுக்காகவே நம்ம ஒர்க்கு நடந்துகிட்ருக்கு. ஸோ எந்த விதமான உங்களுக்கு வந்து தேவையோ, ஃப்ரண்டேஜ் வந்து நீங்கள் 40 அடி பார்த்தாலும் சரி, 30 அடி பார்த்தாலும் சரி, அந்த மாதிரி இருக்க பிளாட்லாம் இங்கே அவைலபிளாக இருக்குது சார். கார்னர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா north east corner, south east corner, இந்த மாதிரி கார்னர்ஸ்லாம் இருக்குது. ஆனால் கார்னரை பொறுத்தவரை மட்டும் இயர்லியாக வந்தால் மட்டும்தான் அது கிடைக்கும்.
மேடம், இப்போ இங்கே இடம் வாங்குறாலும் சரி, இல்லை இப்போ உடனே வீடு கட்டி, ஏன்னா நம்ம வர வழி ஃபுல்லாகவே அவ்வளோ வீடுங்க இருக்குது. நிறைய பேர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பார்ப்பாங்க, இல்லை உடனே வீடு கட்டி வரணும்னு பார்ப்பாங்க மேடம். இப்போ இங்கே வாங்குறவங்களுக்கு அவங்களுக்கு ஃப்யூச்சர் க்ரோத்து என்ன, கவர்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸ் எல்லாமே டீட்டெயிலாக சொல்லுங்கள் மேடம்.
சார் அதாவது கிளாம்பாக்கம் நியர்பைல இடம்னாலே மக்களுக்கே தெரியும். ஏன்னா இப்போ சென்னையை பொறுத்தவரை கோயம்பேடை வந்து மொத்தமாகவே க்ளோஸ் பண்ணிட்டு எல்லாமே கிளாம்பாக்கம் தான் இப்போ வர்றாங்க. கிளாம்பாக்கத்தில் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காலேஜஸ்லேருந்து ஸ்கூல்லேருந்து எல்லாமே பக்கத்தில் தான். இப்போ இங்கே இருக்க மக்கள், அதிகப்படியான மக்கள் பார்த்தீங்கன்னா ஐடி, அதாவது இந்த ஜோகோ கம்பெனி, ஸ்ரீராம் கேட்வே, இந்த மாதிரி ஐடி ஸ்ட்ரக்சரில் ஒர்க் பண்ணுறவங்க, அண்ட் then industries. ஏன்னா ஜிஎஸ்டினாலே உங்களுக்கு இண்டஸ்ட்ரீஸ் நிறையா இருக்கும். அந்த மாதிரி இண்டஸ்ட்ரீஸில் ஒர்க் பண்ணுறவங்க தான் நிறையா பீப்புள்ஸே. இங்கே வந்து மெயினாக பார்த்தீங்கன்னா எல்லாமே வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே, உங்களுக்கு ஸ்கூலாக இருந்தாலும் சரி, காலேஜஸாக இருந்தாலும் சரி, எல்லாமே வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே தான் இருக்குது.
மேடம், இப்போ என்ன ஆஃபர் கொடுத்துட்ருக்கீங்க மேடம்?
சார் நம்ம சைட்லன்னு பார்த்தீங்கன்னா ரெஜிஸ்ட்ரேஷன் ஃப்ரீ ஆஃபர் இந்த கரண்ட் ஃபேஸ் 1க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம் சார்.
ஓகே
அது மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்டே வீடு கட்டுறவங்களுக்கு ப்ரைஸ் நெகோஷியபிளும் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ப்ரைஸ் நெகோஷியபிள் எப்படின்னா குவாலிட்டியாகவும் இருக்கும். மெட்டீரியல் வந்து நாங்கள் குவாலிட்டியாகவும் ப்ரொவைட் பண்ணுறோம், கம்மி ப்ரைஸ்லேயும் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ நீங்கள் நம்மக்கிட்ட இடம் வாங்குனீங்கன்னா மார்க்கெட் ப்ரைஸ்லேயே கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 500 ரூபாய் கம்மியாக தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஏன்னா நம்ம டேரக்ட் ஓனராக எடுத்து லேண்டு பண்ணுறனால நம்ம உங்களுக்கு இந்த அளவுக்கு கம்மியாக பண்ண முடியுது. இப்போ நீங்கள் இந்த லேஅவுட்டுன்னு பார்த்தீங்கன்னா ப்ராப்பர் டிடிசிபி அண்ட் ரெரா அப்ரூவ்டில் நம்ம கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கே தெரியும் வண்டலூர் வரவே சிஎம்டிஏவாக மாறிடுச்சு. இப்போ அடுத்த ஸ்டாப் இதுங்கும்போது உங்களுக்கு டிடிசிபியாக இப்போ நீங்கள் வாங்குறீங்க கம்மி ப்ரைஸில், இன்னும் 2 to 3 மந்த்ஸ்லேயே உங்களுக்கு சிஎம்டிஏவாக மாறும்போது இதோட ரிட்டர்னு நீங்கள் ஒரு 2 மாதத்துலேயே நீங்கள் கண் கூட பார்க்கலாம். அந்த அளவுக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் சரி கன்ஸ்ட்ரக்ஷனுக்கும் சூப்பரான சைட்டு சார்.
மேடம், எவ்வளோ இருந்தால் பிளாட் வாங்கலாம், எவ்வளோ இருந்தால் வீடு வாங்கலாம் மேம்?
சார், இந்த லேஅவுட்டை பொறுத்தவரை 5 லட்ச ரூபா கையில் இருந்தாலே போதும், அவங்க இடம் வாங்கிக்கலாம்.
ஓகே,
8 லட்ச ரூபா கையில் இருந்தாலே போதும், வீடாகவே நம்ம கட்டி கொடுத்துருவோம். பேலன்ஸ் 90% வரை நம்ம லோன் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதை வச்சு அவங்களுக்கு இவ்வளோ இனிஷியல் பேமெண்ட் இருந்தாலே போதும், நம்ம பண்ணி கொடுத்துருவோம் சார்.
ஆக்சுவலாக மேடம் சொன்னதை நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும், கிளாம்பாக்கம் பக்கத்தில் பிளாட்டே கிடையாது, நீங்கள் தேடிட்டு வரலாம். ரெண்டாவது பாயிண்ட்டு, இவங்க கொடுக்குற மாதிரி இவ்வளோ மெயினில் இவ்வளோ கம்மியாக யாருமே கொடுக்கல. அப்படி இருக்குன்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு 10 லட்ச ரூபா கேஷ் ப்ரைஸ். மூணாவது, ரிஜிஸ்ட்ரேஷன் எங்கேயுமே ஃப்ரீயாக தர மாட்டாங்க. நீங்கள் ரீசேலே போய் ஒரு பிளாட்டை வாங்கினாலுமே ஃப்ரீயாக தர மாட்டாங்க. நாலாவது அந்த ஒரு கேள்வியை தான் கேட்க மாட்டேன் மேடம், டாக்குமெண்ட் வைஸ் எப்படி மேடம்?
சார், இது வந்து டாக்குமெண்ட்டு கிறிஸ்டல் கிளியராக இருக்கும் சார். 70 years of document இருக்குது. எத்தனை லாயர்கிட்ட கொடுத்தனாலும் செக் பண்ணிவிட்டு ப்ரொசீட் பண்ணிக்கிட்டே வாங்கிக்கலாம் சார்.
பாருங்கள், நாலாவது பாயிண்ட் அவங்களே சொல்லிட்டாங்க. அஞ்சாவது, உங்களுக்கு ஸ்கூலு காலேஜ் எல்லாமே பக்கம், ரயில்வே ஸ்டேஷனு பஸ் ஸ்டாண்டு எல்லாமே உங்களுக்கு பக்கம். இந்த மாதிரி நான் பாயிண்ட் அடுக்கிட்டே போகலாம். அவ்வளோ ஒரு பிரேமான லொக்கேஷனில் தான் இந்த சைட் வந்து அமைஞ்சிருக்குங்க. மேடம், இந்த சைட் இல்லாமல் வேறு எங்கெங்கெல்லாம் உங்கள் சைட் இருக்குது மேம்?
சார், நம்ம அதிதி ஹவுசிங்கை பொறுத்தவரை நம்ம ஜிஎஸ்டி நியர்பைலையும் பண்ணுறோம், ஸ்டேட் ஹைவேலையும் பண்ணுறோம். ஸ்டேட் ஹைவேனா உங்களுக்கு ஜிஎஸ்டியும் ஓஎம்ஆரையும் கனெக்ட் பண்ணுற அந்த ஸ்டேட் ஹைவேலையும் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ நம்ம பண்ணிட்டு இருக்க லேஅவுட்டோட ஸ்டார்டிங் ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 2699லேருந்து 38லேருந்து 4699 வரை பண்ணிட்டு இருக்கோம். நீங்கள் இயர்லியாக வந்தீங்கன்னா 2699 இருக்க பிளாட்ஸ் எடுக்கலாம். டிலே ஆக ஆக அந்த டைம் என்ன பிளாட்ஸ் அவைலபிள் இருக்கோ நீங்கள் அதை தான் எடுக்க முடியும்.
ஸோ நீங்கள் எவ்வளோ சீக்கிரமாக இந்த வீடியோ பார்க்குறீங்களோ உடனே ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கிளாம்பாக்கம் பக்கத்தில் யார் யாரெல்லாம் பிளாட் இல்லை வீடு கட்டி வரணுன்னீங்கன்னா உடனே வந்து சைட் விசிட் பண்ணுங்கள். மேடம், கேப் ஃபெசிலிட்டி கொடுக்குறீங்களா?
ஆமாம் சார், நம்ம அந்த பாயிண்ட் சொல்லியே ஆகணும். நம்ம ஒவ்வொரு ஃபேமிலிக்கும் இண்டிவிஜுவலாக கேபு கொடுத்துட்ருக்கோம் சார். வீட்டிலேருந்து பிக்கப் பண்ணி சைட் காட்டிட்டு நம்ம வீட்டிலேயே ட்ராப் பண்ணிடுவோம். அந்தளவுக்கு சேஃப்டியாக நம்ம பண்ணிகிட்ருக்கோம் சார். சார், அதே மாதிரி இந்த சைட்டில் மந்த்லி இஎம்ஐ 20,000 கட்டினாலே போதும், பிளாட் வாங்கிக்கலாம் சார்.
நிறைய பேரோட கனவு வந்து நிறைவேற்றுற மாதிரி இவ்வளோ மெயினில் இவ்வளோ ஒரு கம்மியான விலையில் இந்த சைட்டை வந்து அதித்தி ஹவுசிங் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ டேரெக்டாக சைட்டை விசிட் பண்ணுங்கள். சைட்டை விசிட் பண்ணுறதுக்கு இவங்களே பிக்கப் ட்ராப் கொடுக்குறாங்க. ஸோ வந்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் நானும் நம்ம டீம் மீட் பண்ணுறோம். அது team பேட்டா brothers. Bye, thank you ma'am.
Thank you sir.